வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தேங்காய் பால் சேர்த்து பாஸ்மதி அரிசி வச்சு ஃப்ரெஷ் பட்டாணி புலாவ் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த புலாவுக்கு வெஜ் குருமா, கிரேவி, தயிர் பச்சடி இதெல்லாமே வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட கொடுத்து விடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அரிசி நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ தேங்காய் பால் புலாவுக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகட்டுங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் தாளிக்க மூணு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, சின்ன சைஸில் ரெண்டு பிரியாணி இலை, இதெல்லாம் நல்லா வறுபடட்டுங்க. இது கூடவே மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கியிருக்கு. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் காரம்னு பார்த்தோன்னாங்க பச்சை மிளகாய் தான். மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சின்ன சைஸில் ஒரு நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், சேர்த்தாமலும் செய்யலாம். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட அரை கைப்பிடி புதினா தழை, அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை, இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட புதினா கொத்தமல்லி தழை நல்லா வதக்கியாச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற பட்டாணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேங்க. இந்த பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி உடையாத மாதிரி லேசாக கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேங்க. இதுக்கு தண்ணின்னு பார்த்தோன்னாங்க ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்ததை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க. நம்ம டேஸ்ட்டு பார்க்கும்போது லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் இந்த புலாவுக்கு உப்பு சரியான விதத்தில் இருக்குன்னு அர்த்தங்க. மீடியம் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டால் போதும். இப்போ மூடி வச்சுக்கலாம். மீடியம் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமும் வைக்க வேண்டாங்க, மீடியம் ஃப்ளேமும் வைக்க வேண்டாம். மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கும் போது உங்களுக்கு சரியாக இருக்கும். ஏரெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். அரிசி உடையாத மாதிரி பார்த்து கலந்து விடலாம். நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் வந்திருக்குங்க. ஒன்று சேர கலந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் தேங்காய் பால் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி வச்சு புலாவ் செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த புலாவுக்கு வெஜ் குருமா, கிரேவி, தயிர் பச்சடி இதெல்லாமே வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட கொடுத்து விடலாம். இதே முறையில் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.